நூற்றி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களின் பெரும்பான்மை ஆதரவோடு சட்டமன்ற குழு தலைவராகவும் வருங்கால முதல்வராகவும் சசிகலாவை தேர்ந்தெடுத்த பிறகும் கலையிழந்து காணப்படுகிறது போயஸ் தோட்டம். சசிகலாவை வருங்கால முதல்வராக தேர்ந்தெடுத்த ஒப்புதல் அறிக்கையை ஆளுநரிடம் ஒப்படைத்து இன்று அல்லது நாளை பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் ஆளுநர் தேதி கிடைக்காமல் காலியாக உள்ளது முதல்வர் நாற்காலி. இதுகுறித்து போயஸ் தோட்டத்தில் தம்பிதுரை, எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, எஸ் பி வேலுமணி, விஜயபாஸ்கர், கடம்பூர் ராஜு ஆகிய அமைச்சர்கள் மற்றும் வளர்மதி, செந்தில் பாலாஜி ஆகியோருடன் சசிகலா ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை தள்ளிப்போகும் பதவியேற்பு விழா பற்றியும் புதிய அமைச்சரவை பற்றியும் நடந்திருக்கலாம் என்று தெரிகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட உள்ள நிலையில் சில முக்கிய வழக்கறிஞர்களை வரவழைத்து போயஸ் தோட்டத்தில் சசிகலா ஆலோசித்து வருகிறார். இந்நிலையில் ஆளுநர் வித்யாசாகர ராவ் கோவையில் இன்று நடக்கவிருந்த கல்லூரி பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்ததும், சென்னையில் இருந்த தன் குடும்பத்தை நேற்று இரவு மும்பைக்கு வரவழைத்ததும், ஒரு மாத காலத்திற்கு அவர் வெளிநாடு செல்வதாக தகவல் வெளியாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Arun Manickam, Red Pix News.